ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃபுட் அண்ட் அக்காமடேஷனோட நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட அப்ளை பண்ணுற மாதிரி ஸ்கூலில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாண்டட் டீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஃப்ளூவன்சி இருக்கணும், மெரிட்டில் பாஸ் பண்ணியிருக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ்டு டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு சிபிஎஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா கேஜி யூஜி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. மெட்ரிக் பார்த்தீங்கன்னா கேஜி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. யூஜிக்குமே சப்ஜெக்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ், மேக்ஸ், பயாலஜி, சோஷியல் சயின்ஸ்க்கு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பிஜி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. English, maths, economics, commerce, botany, ஜுவாலஜிக்கு கேட்டிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க. 5 வருட அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸ்டு டிரைவர்ஸ்மே வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க சைடில் என்னென்ன டீட்டெயில் நோட் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். Fresh retired eligible candidate may also apply அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Free accommodation and boarding to deserving teachers. So நீங்கள் வந்துட்டு டிசர்விங் கேண்டிடேட் அப்படின்னா நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்தாலும் சரி, அங்கேயே ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா உணவும் தங்கும் இடமும் இலவசம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Interview will be held March and April. So March April 2 மந்த்ஸ்மே interview நடக்குது 2025ல. அப்ளை எப்படி அப்ளை பண்ணுறது, அவங்களுடைய ஸ்கூல் நேம் என்ன, கான்டாக்ட் நம்பர் என்ன, மெயில் ஐடி என்ன, எல்லாமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Gandhi matric higher secondary school, Mahatma Gandhi public school. ஓகேங்களா? ஸோ எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மெட்ரிக் அதே மாதிரி சிபிஎஸ்சி தனித்தனியாக மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. காந்தி மெட்ரிக் அப்படின்னு போட்டுட்டு hss@gmail.com, சிபிஎஸ்சிக்கு மகாத்மா போட்டுட்டு cbse@gmail.com. இது மட்டும் இல்லை, அவங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 9791588719, 9791451718. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுப்பாங்க. அவங்க மெயில் பண்ண சொன்னதுனால ரெஸ்யூம் மெயில் பண்ணிவிடுங்க. நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கூல்லேருந்து ஆஃபர் லெட்டர் சென்ட் பண்ணுவாங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.